நெல்லை மேலநத்தம் பகுதியில் விளைநிலத்தில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்திய பசுமாடுகளை விவசாயிகள் சிறைப்பிடித்து கோயில் வளாகத்தில் அடைத்தனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், முழு விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாநகரத்திற்கு உட்பட்ட மேலநத்தம் பகுதியில தற்போது நன்சை பயிரான நெல் பயிரிட்டிருக்கிறார்கள். அந்த மேலநத்தம் பகுதியில மட்டும் அதை சுற்றி இருக்கக்கூடிய விளைநிலங்கள் 150 ஏக்கர் பரப்பளவுல நெல் பயிரிடப்பட்டிருக்கிறது. கடந்த பெருமழை வெள்ளத்துல அந்த பயிர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதிப்பையும் தாண்டி தொடர்ச்சியாக விவசாயிகள் தற்போது நன்சை பயிர்களை பாதுகாப்பாக வளர்த்து வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த பயிர் செய்து வரக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த சூழலில் இன்று நேற்று இரவு முதலாக ஏறத்தாழ மேலப்பாளையம் பகுதியிலிருந்து வந்த மாடுகள், அது இதுவரை யாருடைய பராமரிப்பில் இருக்கிறது என்று தெரியாத மாடுகளாக இருக்கக்கூடிய நிலையில விளைநிலங்களுக்குள் புகுந்து நன்சை பயிரான நெல்லை சேதப்படுத்தி இருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல அந்த பயிர்களை நாசம் செய்த நிலையில மேலநத்தம் பகுதியினுடைய விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைய தினம் அந்த மாடுகளை எல்லாம் ஒன்றாக தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் வளாகத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரம் வரை யாரும் அந்த மாட்டிற்கு உரிமை கோராத ஒரு நிலை இருக்கிறது. அனைத்து பசுமாடுகளாக இருக்கக்கூடிய நிலையில அந்த மாட்டுக்கு உரிமை கோராத ஒரு சூழல் இருப்பதால் பயிர்கள் சேதமடைந்திருக்கக்கூடிய விவசாயிகள் தங்களுக்கான வேதனைகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இந்த தினம் மாநகராட்சியில் அவர்கள் முறையிடவும் இருக்கிறார்கள். மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே சாலைகளில் சுற்றித் திரியக்கூடிய மாடுகளை பிடித்து அதை கோசாலைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகள், அந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கக்கூடிய நடவடிக்கை என்று தொடர் செயலில் ஈடுபட்டு வரக்கூடிய அதே வேளையில விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி இருக்கக்கூடிய மாடுகளையும் அவைகளையும் மாநகராட்சி நிர்வாகம் அதற்கான அபராதத்தை விதிக்க வேண்டும், விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு, பயிருக்கான பாதுகாப்பு உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பெருமழையிலிருந்து மீண்ட தங்களுக்கு மீண்டும் மாடுகளால் இந்த பயிர்கள் சேதமாகி இருப்பது மிகுந்த வேதனையை தந்திருப்பதாக விவசாயிகள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.